வணக்கம் தலைமைகளே. என்ன வளம் இல்லை இந்தியா என்ற திருநாட்டில்? மோடிஜி என்ற ராஜதந்திரியும் நிறை குடமும், டொனால்ட் ட்ரம்ப் என்ற குறை குடமும் அரைவேக்காடும். இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட விமர்சனம் ட்ரம்ப் மீது. இந்தியாவில் நான் சொல்ல வரல, இதெல்லாம் இதெல்லாம் வந்து உலகம் முழுவதும் அவர் மேல் விமர்சனம் வைக்கப்படுகிறது. ஒரு முட்டாள்தனமான காரியத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறான்னு சொல்லி அமெரிக்காவிலேயே அவர்கள் மக்கள் வந்து போராடுகிறார்கள், குரல் கொடுக்கிறார்கள் ட்ரம்ப் செய்யும் காரியத்துக்கு எதிராக. இந்தியாவிற்கு, இந்தியாவின் ஏற்றுமதி பொருளுக்கு வரி விதித்ததற்கு அநேகரை சொ நம்மளால் சொல்ல முடியும். இந்த மாதிரி சொன்ன ஒரு முக்கியமான நபர் அமெரிக்காவின் பொருளாதார நிபுணர், ஜான் ஹோப்கின்ஸ் யூனிவர்சிட்டியோட ப்ரொஃபஸர், அவர் பேராசிரியர், அவர் ஸ்டீவ் ஹான்கே அவருடைய பெயர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இந்தியா மீது பொருளாதார தடை, பொருளாதார வரி விதிப்பின் மூலமாக மிகப்பெரிய முட்டாள்தனத்தை ட்ரம்ப் செய்துள்ளார். தன்னை தானே அழித்து கொண்டுள்ளார். அவரை மட்டுமல்ல, அமெரிக்காவின் பொருளாதாரையும் பொருளாதாரத்தையும் அழித்து கொண்டிருக்கிறார் சொன்னார். அவர் ஒரு அழகான உவமையை சொன்னார். ட்ரம்ப்பும் மோடிஜியும் எதிர் எதிர் உட்கார்ந்து சீட்டாடுறாங்க. ட்ரம்ப் என்ற அரை அரை வேக்காட்டு மனிதர் தன்னிடம் இருந்த சீட்டு முழுவதுமே, சீட்டு உங்களுக்கு நல்லாவே புரியும், சீட்டு முழுவதுமே கீழே இறக்கி போட்டு இவ்வளவுதான் என்னுடைய சீட்டு அப்படின்னு காட்டுறார். கொலாப்ஸ், அதாவது நிலை குலைந்து போய்விட்டார் அப்படிங்கிறாங்க. அதே சமயத்துல மோடிஜி என்ற நிறை குடம் அவர் என்ன பண்றாருன்னா, அவர் இருக்கும் சீட்டை எதையுமே யாருக்குமே காட்டாம நெஞ்சின் அருகில் பத்திரமாக வச்சுக்கிட்டு எந்த சீட்டை அவர் எப்பொழுது இறக்குவார் என்று உலகம் முழுவதும் உற்று நோக்குகிறார்கள் அப்படின்னு அந்த பேராசிரியர் பதிவு பண்ணார். இது மாதிரி நிறைய என்னால் காட்ட முடியும். அந்த மக்கள், அமெரிக்க மக்கள் பேசுறத அவருக்கு ட்ரம்ப்புக்கு எதிராக மிகப்பெரிய முட்டாள்தனமான காரியத்தை செய்து வைத்தார், செய்துள்ளார். இந்த அமெரிக்க மக்கள் வந்து பெரும் தீனிக்கு சொந்தக்காரர்கள். அதாவது ரெண்டு நாடுமே, அமெரிக்காவும் இந்தியாவும் உள்நாட்டு உற்பத்தியில தன்னிறைவு பெற்ற நாடுகள், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா அந்த அமெரிக்க மக்கள் பெரும் தீனிக்கு சொந்தக்காரர்கள், அகோர பசிக்கு சொந்தக்காரர்கள். இந்தியர்கள் அப்படி அல்ல. அவங்களுக்கு அந்த உள்நாட்டு உற்பத்தி பத்தாது. அது போக வெளியிருந்தெல்லாம் வாங்கி அவர் வயிற்றுக்குள் அவர்கள் வயிற்றுக்குள் இறக்கினால் மட்டுமே அவருக்கு போதுமானதா இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு நாட்டில் இருந்து கொண்டு இந்த ஏற்றுமதி பொருளுக்கு தடை விதிப்பது, குறிப்பாக கடல் உணவுகள் பெரும்பான்மை இந்தியாவிலிருந்து அங்கே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கெல்லாம் வந்து வரி விதிப்பின் மூலம் மூலமாக தடை ஏற்பட்டால் அந்த அகோர பசிக்கு சொந்தக்காரர்களுக்கு தாங்கிக் கொள்ளவே முடியாது. அதான் ஏகப்பட்ட குரல் இன்னைக்கு இந்தியாவை தாண்டி அமெரிக்காவுக்குள்ள ஏகப்பட்ட குரலை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் இந்த பேராசிரியர் சொன்னது வந்து ஒரு அருமையான ஒரு உதாரணம். ஒரு நல்ல தலைவன், ஒரு நல்ல ஒரு நிறை குட குடமாக இருப்பவன் இப்படி வந்து என்கிட்ட இருக்கிறது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லலாம் எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரி எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற காரியத்தை செய்யவே மாட்டாரு.
அமைதியாக இருப்பார். மோடிஜி அதை அழகாக செய்து கொண்டிருக்கிறார். இவர்களைப் போல வந்து நான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், அமெரிக்கா பொருளுக்கு நான் வரியை வீசிடுவேன், எதுவுமே பேசலை. காரியத்தில் மிகச்சரியாக இருக்கிறார். என்ன சொன்னாலும் சரி, நான் ரஷ்யாவுடைய எண்ணெயை வாங்கி தீருவேன். நீ என்ன சொன்னாலும் சரி, உன்னிடமிருந்து உன்னுடைய பால் பொருட்களை, உன்னுடைய விவசாய விவசாய பொருட்களை என் நாட்டுக்குள் அனுமதித்து என் நாட்டுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் என்பதில் தெல்ல தெளிவாக இருக்கிறார். ஓகே, இன்னைக்கு இந்தியா பொருட்கள் ஏற்றுமதி பொருட்கள் மேல ட்ரம்ப் விதித்த ஐம்பது சதவீத வரி மற்றும் அதுக்கு கூடுதல் அபராதம் தேவைப்பட்டால் என்பது உலகத்திலேயே மிக அதிகமாக வரி விதிக்கப்பட்ட நாடுகளில் முதல் இடத்துக்கு இப்ப இந்தியா தான் வந்திருக்கு. இந்த எண்ணெயை விற்கும் ரஷ்யாவுக்கு இவ்வளோ இல்லை, இதை நம்மை விட அதிகமாக வாங்கும் சீனாக்கு இவ்வளோ வரி அல்ல. ஆனால் எதுவுமே இல்லாத இந்த பாரத தேசத்திற்கு, உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, உலகத்தின் மிகப்பெரிய மக்கள் தொகை உள்ள வைத்திருக்க நாடுக்கு இந்த ஒரு மன நோயாளி ட்ரம்ப் விதித்த வரி தான் உலகத்தில் மிக அதிக அதிகம். இது வந்து அவர் கையெழுத்து இட்ட நாள் வந்து இருபத்தோரு நாள் கழித்து தான் அமலுக்கு வரும். இப்போ கையெழுத்து போட்டார், இன்னும் ஒரு பதினெட்டு பத்தொன்பது நாள் இருக்கு. அது ஏன் இந்த நாட்கள்னா அதுக்குள்ள முடிச்சுக்கணும் வர்த்தகத்தை. ஏற்கனவே வர்த்தகம் பேசி வச்சிருந்தா இரண்டு தரப்புகளிலும், நம்ம தரப்புல தேவையில்லை, நம்ம இன்னும் ஒன்றும் பிரச்சனை பண்ணல. அந்த அமெரிக்க தரப்புக்கு ஏற்றுமதி செய்பவர்கள் அதுக்குள்ள அந்த பிரச்சனையை முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதெல்லாமே அமலுக்கு வரும். இது எதை நோக்கி நோக்கி நம்மை நகர்த்துகிறது என்றால், ட்ரம்ப் ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்காரு. இனி வந்து இந்தியா வந்து இனிமேல் இந்த வெளிநாடுகள் ஏற்றுமதி அதெல்லாம் சார்ந்திராமல் சுய சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நகரும். அதே சமயத்தில் உள்நாட்டு பொருட்களை நம்ம வாங்குவோம், உள்நாட்டு பொருட்களுக்கு பழக்கப்படுத்துவோம் அப்படிங்கிற தூக்கி நம்ம அதை நோக்கி நம்மை நகர்த்தி செல்லும். இதில் பயப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. இந்த பயப்படுத்த இந்த மாதிரி ஏற்றுமதி பொருளுக்கு வரி விதிப்பதன் மூலமாக இல்லை இல்லை ஒருவேளை ஏற்றுமதியை முற்றாக தடை செய்தாலுமே நம்ம பயப்படுறதுக்கு இந்திய திருநாட்டில் ஒன்றுமே இல்லை. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். மிக அருமையான வரிகள். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில எழுபது சதவீதம், கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் உள்நாட்டிலே நமக்கு விளையுது. அதாவது இந்தியாவின் ஜிடிபி அப்படிம்பாங்க, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், மொத்த உள்நாட்டு உற்பத்தியில அது எழுபது சதவீதம் உள்நாட்டிலே தான் இருக்கு. பற்றாக்குறைக்கு முப்பது சதவீதம் நம்ம இறக்குமதியை நம்பி இருப்போம். அந்த முப்பது சதவீதமே என்ன வரும்னா எண்ணெய், கச்சா எண்ணெய் பொருட்கள், சமையல் எண்ணெய் மற்றும் ஆயுதங்கள் வரும். இதையுமே நம்ம நிப்பாட்டிட்டோம்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்ம எல்லா புழங்குற பொருளுமே make in India, made in Indian நம்ம மாறுதட்டி கொள்ளலாம். அந்த இடத்துக்கு நம்ம போவோம். இப்போ இந்த ட்ரம்ப் செய்த காரியம் வந்து இனி வரும் நாட்களில் அதை நோக்கி நம்மை நகர்த்தி செல்லும். அதுக்கு நம்ம ட்ரம்ப்புக்கு நிச்சயமா பாராட்டு தெரிவிக்கணும்.
நிறைய பேர் சொல்லுவீங்க, ட்ரம்ப் மட்டும் தானே மனநோயாளி பண்ணியிருக்காரு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. நான் ஏற்கனவே பதிவு பண்ணேன், அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதை நாய் வாலை பிடிப்பது போல இங்கிலாந்து அதை அடுத்த உடனே பண்ணுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்பொழுது இங்கிலாந்து நமக்கு வரி இல்லை அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்றாங்க. அதற்கடுத்து ஆனால் இந்த ஐரோப்பிய நாடுகள் கூட இந்த அளவுக்கு வெட்கம் கெட்டத்தனமாக அமெரிக்கா பின்பற்ற மாட்டாங்க. ஆனால் இந்த இங்கிலாந்து உடனேக்கே பின்பற்றுவாங்க. போன வாரம் வந்து முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன், இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா எடுத்த இந்த துணிச்சலான நடவடிக்கை போல இங்கிலாந்து எடுக்கணும், ஐரோப்பிய நாடுகளும் நாம் எடுக்க வேண்டும். இந்தியா வந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறார்கள், அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுத்தரணும்னு சொல்லி பேசியிருக்காரு. முற்றாக மனநோயாளிகள், கோமாளிகள் இவர்கள் எல்லாருமே. இவங்ககிட்ட கச்சா எண்ணெய் ரஷ்யாட்டிருந்து வாங்குறது தான் பிரச்சனையா? கிடையவே கிடையாது. இந்தியா வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், திறந்த வெளி பந்தயம் உலகத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குறோம், ரஷ்யா கொடுக்கும் விலைக்கு கச்சா எண்ணெய்க்கு யார் கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்கிறோம். எங்கள் நம்மளுடைய நிலைப்பாடு மிக அருமையானது, எளிமையானது. ரஷ்யா கொடுக்கும் விலைக்கு யார் கொடுத்தாலும், ஐரோப்பிய நாடுகளோ இங்கிலாந்தோ ஏன் அமெரிக்காவோ அந்த விலைக்கு கொடுத்தா நாங்கள் இன்னைக்கே உங்ககிட்ட வாங்குறோம் அப்படின்னா அதற்கு சரியான பதிலை சொல்லாமல் பைத்தியக்காரர்கள் போல வரி விதிப்பது இது வந்து ஒரு நியாயத்திற்கு புறம்பானது. நம்ம கேட்டிருக்கிற, நம்ம கொடுத்திருக்கிற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் மிக சரியானது. எனக்கு ஒருத்தர் இந்த விலைக்கு தரேன், அந்த விலைக்கு நீ கூட நான் வாங்குறேன்னா அதை கொடுக்க முயற்சிக்கணும், அதற்கான பதிலை சொல்லணுமே ஒழிய இந்த மனநோயாளிகள் போல வந்து இந்த மாதிரி வரி விதிப்பது இது எதை எப்படி நம்ம இருக்கு, நம்ம சீப்பை எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிட்டா திருமணம் நின்று போயிருன்னு சொல்லி பைத்தியக்காரன் நினைப்பது போல இருக்கு. ஏன் நமது இந்திய தேசம் குறி வைக்கப்படுது? ஏன் குறி வைக்கிறாங்க? எத்தனை நாடை விட்டுட்டாங்களே, ஏன் இந்தியாவை மட்டும் குறி வைக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு இந்த கச்சா எண்ணெயோ ரஷ்யா உக்ரைன் போரோ இவர்களுக்கு தேவையற்ற விஷயம். இதை போல ஒரு பிரிவினை, அவர்கள்லாம் வந்து பிரித்தாலும் சூழ்ச்சி மிக்கவர்கள், அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு பொரு பொருளே கிடையாது. பிரச்சனை என்னன்னா, தொடர்ந்து இந்தியா உலகளவில் முதலிடம் நோக்கி போகுது. என்னைக்கு நம்ம இங்கிலாந்தை தாண்டி வந்துட்டோம். இதெல்லாம் அவனுக்கு போரிஸ் ஜான்சனுக்கு ஏகப்பட்ட பொறாமை. போரிஸ் ஜான்சன் இருக்கும்போது தான் நம்ம இந்தியாவை இங்கிலாந்தை மிந்தி மேலே வரோம் பொருளாதாரத்தில். அதை போன்ற பொறாமை எல்லாத்தை விட மிக மிக முக்கியமானது, ஏற்றுக்கொண்டே ஆகணும். மோடிஜி என்ற மனிதர் தொடர்ச்சியாக இந்தியாவை ஆட்சி செய்வது. நான் வந்து இதை சொல்வதில்ல எனக்கு ஏதோ பிரயோஜனமா, நான் பாஜக காரணம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. உலக அரங்கில் என்ன பார்வை இந்தியா நோக்கி இருக்கிறதோ நான் அதை பதிவு பண்றேனே ஒழிய நான் யாருக்கும் சாதகமான நிறைய பேர் சொல்றீங்க, நீங்க ஒரு சா பக்கம் நின்று பேசுறீங்க, ஒரு பக்கம் நின்று பேசல. மோடிஜி பிரதமராக தொடர்ச்சியாக இருப்பது இவர்களுக்கு எரிச்சலை கொடுக்கிறது. அதுவுமே போன மாதம் கருத்து கணிப்புல வந்து மார்னிங் கன்சல்டன்ட், உலகத்தில் நம்பகமான நம்பர் ஒன் தலைவர் திரும்ப மோடிஜிங்கும் போது இன்றைக்கு அது என்னத்தை காட்டுதுன்னா, இன்னைக்கு தேர்தல் இந்தியாவில் நடந்தாலுமே எழுபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பற்றி திரும்ப ஜெயிப்பார். இது அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஒன்னே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு மோடிஜிக்கு பதிலாக பலவீனமான ராகுல் காந்தியோ அல்லது பலவீனமான சோனியா காந்தியோ பிரதமராக இருந்தால் இவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து ஒரு ஆட்டம் போடவே மாட்டாங்க. இந்த குறைகுடங்கள் எல்லாமே இப்படி கூத்தாடாது, பேசாம இருந்துக்குவாங்க. இவர்களுக்கு வலிமையான இந்த தலைவர் இருப்பது பிடிக்கல. இன்னும் சொல்லப்போனா எதிர்த்து நிற்கும் மாவீரனை பிடிக்கல இவங்களுக்கு. இவர்களுக்கெல்லாம் வந்து மண்டியிடும் ஆட்களை பார்த்தே பழகிட்டாங்க. எதிர்த்து நிற்கும் ஒரு மாவீரனை பார்க்கும்போது இவங்களுக்குலாம் ரொம்ப எரிச்சலா இருக்கு. அதான் இவங்க வந்து தொடர்ச்சியாக நம் மீது இந்த பொருளாதார தாக்குதல் இது நடத்துவது. நிறைய பேர் பத்திரிகையில பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏற்றுமதி வந்து இரவு நள்ளிரவில் வந்து அமெரிக்காலேருந்து பையர் கூப்பிடுறாரு டெலிஃபோனில், எங்களை சத்தம் போட்டாரு, ஏன் வந்து நீங்கள் எண்ணெயை கச்சா எண்ணெயை அவன் ரஷ்யாட்டிருந்து வாங்குற வாங்குறீங்கன்னு கேட்குறாரு, மொத்த ஆர்டரையும் கேன்சல் பண்ணி விட்டுட்டாரு, ஒரு சதவீத வரி ட்ரம்ப் விதித்தாலுமே நாங்கள் உங்களிடம் வாங்க மாட்டோம்னு சொல்றேன்னா வாங்காட்டி போறான், அவ்வளோதான். வாங்கினா பாரு, வி வித்துட்டு போ, இல்லையா நிறுத்திட்டு போயிரு, அவ்வளோதான், வேற நாட்டை பாரு. அதை விட்டு போட்டு தேச விரோதமா இவன் பிபிசி என்ன பதிவு பண்றான்னா, பங்களாதேஷை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் வியாபாரத்தில் சொல்லி இந்திய மக்கள் பதிவு பண்றாங்க அப்படின்னு சொல்லி பிபிசி தான். ஒரு மிகப்பெரிய அயோக்கிய சில்லறத்தனம். அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது இந்தியா தான். யாரை பார்த்து யார் கற்றுக்கொள்வது? இந்த ஏற்றுமதி செய்வங்களும் ஒன்று புரிஞ்சுக்கணும். தேச நலன், தேச பாதுகாப்பு எல்லாத்தை விட மேலானது. உங்களுடைய ஆர்டர் முக்கியம், அதெல்லாம் புரியுது. அவன் ஆர்டரை கேன்சல் பண்ண விட்டுட்டு போயிருங்க, இன்னொரு நாட்டை போய் பாருங்க, இன்னொரு பையரை தேடி போடுங்க, இல்லை உள்நாட்டு வர்த்தகத்துக்கு வாங்க. தேச நலன் முக்கியம். ஆர்டர் கேன்சல் ஆயிட்டு போகுது. ஒரு உடம்பிலிருந்து ரோமங்கள் உதிர்வதற்கு சமம் இந்த இந்த ஏற்றுமதி ஆர்டர்கள் கேன்சல் ஆகுது. இந்தியா போன்ற மிகப்பெரிய பொருளாதார பலம் மிக்க யானை போன்ற நாடுக்கு இவன் வந்து ஆர்டரை கேன்சல் பண்றது ஒரு ரோமம் உதிர்வதற்கு சமம். இதெல்லாம் வந்து பத்திரிகைகள் பேசுவது, பேட்டிகள் கொடுப்பதெல்லாம் அயோக்கியத்தனமானது. ஏன் சீனாவை தண்டிக்காமல் ரஷ்யாவிடம் இந்த மாதிரி வேலையை காட்டாமல் இந்தியா மீது உலகத்துக்கு மிக அதிக நம்பர் ஒன் நாடாக பொருளாதார வரியை தடையை ட்ரம்ப் என்ற மனநோயாளி விதித்திருக்காங்கன்னா ஐஎம்எஃப் சொல்றதை பார்த்தா புரியும். ஐஎம்எஃப் என்பது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட். இது ஐநா சபையோட பொருளாதாரத்தை கவனிக்கும் ஒரு பிரிவு. இது அமெரிக்காவில் செயல்படுது, இந்திய நிறுவனம் கிடையாது. இந்த அமைப்பு சொல்வதை பார்த்து தான் லோன், இந்த நிதியுதவி உலக நாடுகள் கொடுப்பாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒப்பிட்டு பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுங்கும் போது மோடிஜிக்கு முன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேசுறாங்கன்னா மோடிஜி பதவியேற்று பத்தாண்டுகள் அவருடைய ஆட்சியின் கீழ் இருக்கும் இந்தியா. இதுதான் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது.
மொத்த உள்நாட்டு உற்பத்தி இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு இருபத்தஞ்சுக்கும் நூறு மடங்கு அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலு இருந்ததை விட இன்று இரட்டை மடங்கு, அது நூறு மடங்குன்னு சொல்லுவாங்க வியாபாரத்தை, இரட்டை மடங்கு பெருகி போயிருக்கு. அன்னைக்கு மோடிஜி வருவதற்கு முன்னால் ரெண்டு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம், ரெண்டு ட்ரில்லியன் நம்ம பண்ணோம் அது டாலர்ல. இன்று நான்கு புள்ளி பத்தொம்போது ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் இந்தியா. இதுதான் இவனுக்கு வந்து வயிற்றெரிச்சல் படுவதற்கு, பொறாமைப்படுவதற்கு மிக முக்கிய காரணம். அதாவது அப்படியே டபுளா வியாபாரத்தை பெருக்கி உள்நாட்டு உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கி, இது வந்து ஜிடிபியில் வரும் உள்நாட்டு உற்பத்தி இந்த அளவுக்கு மிக அதிகமாக இரட்டை மடங்கு வளர்த்தி காமிச்சிருக்காரு. அதே சமயத்தில் தனி நபர் வருமானம், இப்போ நீங்கள் அமெரிக்காலலாம் பார்க்கும்போது தனிநபர் வருமானம் மிக அதிகமாக தெரியும். உள்நாட்டு உற்பத்தி அங்கே மக்கள் தொகை கம்மிங்கிறதுனால அந்த உள்நாட்டு உற்பத்தி எடுத்து ஒவ்வொரு தலைக்கும் பிரித்து போட்டு காட்டுவாங்க. இதுதான் வந்து தனிநபர் வருமானத்தை காட்டுறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியை பார்ப்பாங்க, அது எத்தனை மக்கள் தொகை இருப்பாங்க இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த ஒவ்வொரு மக்களுக்கும் தலைக்கு அந்த உள்நாட்டு உற்பத்தி பிரித்து போடுவாங்க. அப்போ அமெரிக்காவில் அதிகமாக காட்டும், நமக்கு வந்து மக்கள் தொகை உலகத்தில் அதிகமுள்ள நாடு. ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஜி ஜி வருவதற்கு முன்னால் தனி நபர் வருமானம் வந்து எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா ஒரு வருஷத்துக்கு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழாயிரம் ரூபா ஒரு மாதம் ஒரு இந்தியர் சம்பாதித்தார் என்பது கணக்கு வரும். அதே வந்து இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கூட வரல, இருபத்தி நாலில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ஒரு தனிநபர் வருஷத்துக்கு சம்பாதிக்கிறார். இது நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தனிநபர் சராசரியாக பதினைந்து பதினைந்து ஆயிரம் ரூபா ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்கிற வரும் வரும். அன்னைக்கு ஏழாயிரம் ரூபானா அதை இரண்டு மடங்கு, கிட்டத்தட்ட இரண்டே கால் மடங்கு தாண்டி ஒரு தனிநபர் சம்பாதிக்கும் அளவுக்கு மோடிஜி கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னைக்கு ஐஎம்எஃப் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியர்களின் வாழ்க்கை முறை கண்ணியமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அவர்களுடைய சாப்பாட்டு பழக்க வழக்கத்தில் அவர்கள் புழங்கும் பழக்க வழக்கங்கள், அவருடைய உடை மற்றும் வீடுகள், வாகனங்கள் எல்லாமே ஒரு கண்ணியமான இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்காங்கன்னு சொல்லுது. வெறும் ஒரு பத்து வருஷ ஆட்சியில கிட்டத்தட்ட அவர்கள் ஒரு அறுபது எழுபது வருஷம் செய்யாத சாதனையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. இது எல்லாமே ஐஎம்எஃப் சொல்வது. இன்றைக்கு வந்து பின்னால் இருந்த இந்தியா வந்து நான்கு புள்ளி பத்தொன்பது ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக நான்காவது மிகப்பெரிய பொருளாதார சக்தி மிக்க நாடு. அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி, அதற்கடுத்து இந்தியா என்ற நிலைமையில் இருக்கு. அதே சமயத்தில் இன்னைக்கு உலகத்திலேயே இந்த முன்னேற்றம், ஜிடிபி முன்னேற்றம் பாங்க, உள்நாட்டு உற்பத்தி முன்னேறி போகுது. எட்டு புள்ளி பதினாலு சதவீதத்தில் உலகத்திலேயே முதல் இடத்துல இருக்கு. அமெரிக்காவை மீறி, சீனாவை மீறி, ஜெர்மனி மீறி. இன்னைக்கு ஐஎம்எஃப் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷத்துல ஜெர்மனியை இந்தியா மிந்தி செல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியை மிந்தி உலக நாடுகளில் மூன்றாவது பொருளாதார சக்தியாக இந்தியா மாறும். இதே வேகம் இதே பாய்ச்சல் தொடரும் என்றால் ரெண்டாயிரத்தி நாற்பதுல சீனா அமெரிக்கா முந்தி முதல் இடத்துக்கு இந்தியா போய் செல்லு செல்லுங்கிறாங்க ஐஎம்எஃப். நான் திரும்ப தொடர்ச்சியாக பதிவு பண்ணுறேன் அப்படின்னா ஒரு பாஜக ஆதரவுக்கோ இல்லை மோடிஜி ஆதரவோ எதுவுமே எனக்கு கிடையாது. நான் என் வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன். மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும், மக்கள் வந்து உண்மையை புரிஞ்சுக்கணும். இங்கே இந்த பத்திரிகைகள் எதுவுமே இதெல்லாம் எழுதுறதில்லை. ஐஎம்எஃப்ங்கிறது சர்வதேச நிதி ஆணையம், அதை தான் உலகம் பார்க்குது, யூஎன் பார்க்குது. அதை இப்படி சொல்கிறாங்களே, இன்னைக்கு சொல்லியிருக்காங்களே, அதை தெரியப்படுத்தலாம். இல்லை மார்னிங் கன்சல்டன்ட் நம்பர் ஒன் தலைவர்னு சொல்கிறாரே, அதை வந்து இந்திய மக்களுக்கு தெரியும். எதுவுமே இந்த மாதிரி திட்டமே இருப்பதில்லை. எதிர்த்து பேசுறது மட்டுமே, மோடிஜியை குறை சொல்லுவது மட்டுமே வழக்கமாக வச்சிருக்காங்க. அதனால தான் இதெல்லாம் எடுத்து பேசணும் இல்லையா? நான் ஒரு தரப்பாக பேசுறதில்லை. எந்த அளவுக்கு முன்னேற்றத்தில் கொண்டு போயிட்டு இருக்க இந்த பாரத தேசத்தை, பாரத தேசத்தை மக்களை, இதுதான் இவ்வளோ பெரிய பொறாமைக்கு நம் மீது வன்கண்களுக்கு காரணமாக அமையுது. இன்றைக்கு நாம் அமெரிக்காவிடமிருந்து வாங்க வேண்டிய ஏகப்பட்ட ஆயுதத்தை நாம் நிறுத்திவிட்டோம். இதெல்லாம் வந்து இந்தியா வந்து ட்ரம்ப் என்ற மனநோயாளி சொல்வதை பறைசாற்றி கொண்டிருப்பதில்லை. நிகழ்வுகளை பார்த்து நாம் சொல்வது, ட்ரம்ப் சொல்வது போல எங்க நான் இது பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன், இவங்க எதுவுமே அரசியல் அரசு சார்பாக அதிகாரப்பூர்வமாக சொல்வதே இல்லை. ஏற்கனவே எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் வாங்குறதை நிறுத்திட்டோம். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கோம். சொல்லப்போனால் முன்பை விட அதிகமாக செஞ்சிருக்கோம். இன்னைக்கு வந்து ராஜ்நாத் சிங், இந்தியாவுடைய பாதுகா பாதுகாப்பு அமைச்சர், அவருடைய நிகழ்ச்சி நிரலின்படி அமெரிக்காவில் இருந்திருக்கணும். அமெரிக்காவில் இருந்து அவர் சில ஆயுதங்கள் வாங்குவதை அறிக்கையாக வெளியிட்டிருக்கணும். இன்னைக்கு அவர் போறதையே, அவர் பயணத்தையே ரத்து பண்ணிட்டார். சரி, அவர் என்னென்ன ஆயுதங்கள் அங்கே வாங்கி அறிவிப்பு கொடுக்கறதா இருந்ததுன்னா, ஜாவ்லின் ஆன்டி டேங்க் மிசைல் அப்படிம்பாங்க. அதாவது டாங்க் வருது, டாங்குகளை தகர்க்க தகர்ப்பதற்கு மிசைல் அனுப்புவாங்க. சோல்டரில் வச்சு அதை அனுப்பிவிடுவாங்க. ஜாவ்லின் அது அமெரிக்காவுடையது, அது வாங்குவதாக இருந்தது. இதை உற்பத்தி செய்யும் நிறுவனம் அமெரிக்காவில் லாக்ஹீட் மார்டின்பாங்க. இந்த எஃப் சிக்ஸ்டீன், எஃப் டுவெண்ட்டி, இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்த வகை போர் விமானங்களை தயாரிக்கும் நிறுவனம் தான் இந்த ஜாவ்லின் மிசைலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது கூட சேர்ந்து ராயத்தான் அப்படிம்பாங்க, அந்த நிறுவனமும் செஞ்சாங்க. அவர்களுக்கு விழுந்த பலத்த அடியாக பார்க்கப்படுது. அதுக்கடுத்து ஸ்ட்ரைக்கர் காம்பட் வெஹிக்கிள்பாங்க, சண்டை போடும் மிகப்பெரிய வாகனம் ஸ்ட்ரைக்கர். இது வந்து General Dynamic Land System Limited, இது அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம், இவங்க செய்யறாங்க. இவரிடம் வாங்கு வாங்க இருந்த இந்த ஆயுதம், இந்த வாகனம், அதோட ஆயுதம் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கு. அவங்களும் மிகப்பெரிய கவலையை சொல்லியிருக்கிறாங்க. அதை விட மிக முக்கியமானது, விலை உயர்ந்தது, இது போயிங் தயாரிக்குது. பி எண்பத்தி ஒன்று உளவு பார்க்கும் விமானம் ஆறு வாங்குவதாக இருந்தது. இது போயிங்க்கு விழுந்த மிகப்பெரிய அடி. அந்த ஆறு விமானத்தையும் நம்ம ரத்து பண்ணிட்டோம். சப்போர்ட் சிஸ்டம் அது வாங்கும்போது அதுக்கு துணையாக வா வாங்க வேண்டியது. இது வந்து உளவு கண்காணிப்பு மற்றும் உளவு பார்க்கும் பெரிய விமானம். அதற்கு தேவையான ரேடார் மற்றும் சில பொருட்களை சப்போர்ட் சிஸ்டம் வாங்க வாங்கணும். அதையெல்லாம் முற்றாக நம்ம நிறுத்திட்டோம். இது போயிங்க்கு விழுந்த மரண அடியாக பார்க்கப்படுது. இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லை மீறி போயிங், லாக்ஹீட் மார்டின் மற்ற நிறுவனங்கள்லாம் கவலையை தெரிவிச்சிருக்காங்க, இந்தியா ஏன் இதை ரத்து செய்யுதுன்னு சொல்லி. இது அமெரிக்காவுக்கு விழுந்த மரண அடியாக பார்க்கப்படுது. அதே போல ஒரு திடமான முடிவாக தொடக்கத்திலிருந்தே அமெரிக்காவுடைய கனவாக இருக்குது அவர்களுடைய பால் பொருட்கள், அவர்களுடைய வேளாண் பொருட்கள். பால் பொருட்கள்னா இந்த வெண்ணெய் கட்டிகள், சீஸ், பால் பவுடர், வே புரோட்டீன். முக்கியமாக இந்த வே புரோட்டீங்கிற பேரை தெரிஞ்சுக்கணும். இந்த வே புரோட்டீன்ங்கிறது ஜிம்முக்கு போகிற பசங்களுக்கு ஜிம்முக்குள்ளே விற்பாங்க, இன்னும் பரவலாக வெளியே வரல. இது ஒரு கிலோ டின்னை வந்து விலை உயர்ந்த ஜிம்முக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா, ரொம்ப மாதம் அதிக ஃபீஸ் கட்டுற பணக்காரர்கள் புழங்கும் ஜிம்மில் போய் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிலோ வே புரோட்டீன் பத்தாயிரம், குறைவாக பத்தாயிரம் இருந்துச்சுன்னா ஐம்பதாயிரம், ஒரு லட்சத்தை தாண்டும். எல்லாமே அமெரிக்காவுடையது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு விற்கப்படுகிறது. இதோட விபரீதமான விளை விளைவு பார்த்தீங்கன்னா, இந்த வே புரோட்டீன் சாப்பிட்டு தான் இந்த பசங்க வந்து நடக்க முடியாமல் பீரோ மாதிரி நடந்து வர்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிம்மில் வந்து பார்ப்பீங்க, ஒரு பீரோ மாதிரி வருவானுங்க. ஒரு மனுஷனுக்கும் இல்லாமல் எருமைகளுக்கும் இல்லாமல் நடக்க முடியாமல் மாறி வருவாங்க. இதெல்லாமே மரபணு மாற்றங்கள். ஜிம்முக்கு போகிறது ஃபிட்டாக இருக்கணும், ஒல்லியாக இருந்தாலுமே சிக்குன்னு இருக்கணும், ஃபிட்டாக இருக்கணும், வேகமாக எல்லாத்தையும் செய்யணும். அதுக்கு தான் நம்ம ஜிம்முக்கு போகிறது, உடலை உறுதி செய்வதற்கு. இப்படி அமெரிக்கர்கள் லட்சத்தில் பல ஆயிரத்தில் கொடுக்கும் வே புரோட்டீனை சாப்பிட்டுக்கிட்டு தான் இந்த கூலி மாடுகள் போல நடக்க முடியாமல் இப்படி இப்படி பீரோ மாதிரி வருவாங்க பசங்களை பார்த்தா. நான் யாரையுமே கிண்டல் பண்ணல. இவர்களுடைய பொருட்கள், இவருடைய வே புரோட்டீனோ இல்லை வேளாண் பொருட்களோ மரபணு மாற்றத்தை செய்யும். ஒரு ஒரு ஆணுக்குன்னா ஒரு தோற்றம் நம்ம உள்ள வரும், பெண் என்றால் இப்படி வரும், மாடு என்றால் இப்படி வரும், யானை என்றால் இப்படி வரும். அதையெல்லாம் மாற்றக்கூடியது இவருடைய பொருட்கள். இது நல்லா இன்னும் சொல்லலாம். இந்த சீனா மேலே இப்படி ஒரு தடையை கொண்டு வந்தாங்க அமெரிக்கா. அதாவது இந்த ஆயத்த ஆடைகளை வாங்க மாட்டோம்னு சொன்னாங்க. சீனா வந்து ஆயத்த ஆடைங்கிறது இந்த டிஷர்ட், பனியன், ட்ரௌ இது ட்ரௌசர் இதெல்லாமே வாங்க மாட்டேன்னு சொல்லும்போது ஒரு செயற்கை நுண்ணறிவு வீடியோவை மிக கிண்டலாக சீனாக்காரங்க தயாரிச்சு விட்டாங்க. அதாவது அமெரிக்காலேயே ஆயத்த ஆடை செய்வது போல.
அந்த ஆயத்த ஆடை செய்யும் மிஷின் ஏதோ சின்னதாக இருக்குது, இவனுக்கு உருவம் வந்து ஒவ்வொன்றும் பீப்பாய் கணக்கில் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி பெருந்தீனி வே புரோட்டீனும் சேர்ந்து மரபணு மாற்றம் ஏற்பட்டு ஒவ்வொருத்தரும் மிஷினை விட மூணு மடங்கு பெருசாக வந்து தச்சுட்டு இருக்கான். அந்த மிஷின் கிட்ட இருக்க அவனுடைய விரல் ஒன்றும் பெருசு பெருசாக இருக்குது. ரொம்ப கிண்டலாக பதிவு பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எப்படா உழைக்க போறீங்க, நீங்கள் எப்படா இதெல்லாம் தைக்க போறீங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. நிச்சயமாக அது நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த தடைகள்லாம் விலக்கி இந்த ஆயத்த ஆடை போயிட்டு இருக்கு. இவர்களுடைய மரபணு மாற்றங்கள், இவர்களுடைய உருவத் தோற்ற மாற்றங்கள் எல்லாமே இயற்கையானதல்ல. இதை போன்ற செயற்கை பொருட்டு பொருட்கள் ஏற்கனவே வந்து நம்ம வரியை விதிச்சு வச்சிருக்கோம். பால் பொருட்கள், அவர்களுடைய பால் பொருட்கள் உள்ளே வரக்கூடாது. இந்த வெண்ணெய்கள், பால் பவுடர்லாம் வந்து இந்த மாற்றத்தை கொண்டு வருங்கனால ஏகப்பட்ட வரியை அது மேலே போட்டு தான் வச்சிருக்கோம். ஆனால் அதை மீறி எப்படி பிரே வே புரோட்டீன் ஜிம்முக்குள்ளே வருதுன்னு நிச்சயமாக அரசு பார்க்கணும். இது மிகப்பெரிய நோய்களை, மாற்றங்களை அவர்கள் கொண்டு வரும். ஒரு வேகமாக எதுவும் செய்ய முடியாமல் உருவம் ஏதோ பெருசாக இருக்கலாம், ஆனால் வந்து வேகம் அவர்கிட்ட விட்டு போகும். லட்சக்கணக்கான பணம் செலவாகும். இந்த பணங்கள் போய் தான் இறக்குமதி ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து மத்திய அரசு நிச்சயமாக கவனிக்கணும். ஓகே, அந்த மாதிரி வே புரோட்டீன், வெண்ணெய், பால் பவுடர் இது எல்லாமே உள்ள அனுமதிக்கவே மாட்டோம். இது ரொம்ப நாளாக அமெரிக்கா நம்மகிட்ட ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒபிசிட்டி மக்கள் அப்படிம்பாங்க. ஒபிசிட்டி நல்ல வார்த்தை. பார்த்தீங்கன்னா வந்து குண்டு குண்டாக இருப்பாங்க. ஒரு சராசரி உருவத்தை தாண்டி ரொம்ப குண்டாக இருப்பாங்க. நான் அந்த காலத்துல எல்லாம் நான் இந்தியாவில் அப்படி பார்த்தேன். நான் முதல்ல எல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு மக்களை பார்த்ததில்ல. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குண்டு உருவம் நான் என் கண்ணில் பார்க்குறேன். அங்கங்கே பார்க்கும்போது மிகப்பெரிய குண்டு உருவமாக இருக்காங்க. இது என்னதோ வைத்திய பேர்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அமெரிக்காவுடைய பொருட்களை பயன்படுத்தினால், வேளாண் பொருட்களை எதை பயன்படுத்தினாலும் இந்த மாற்றத்துக்கு நம்ம அடுத்த தலைமுறை செய்யணும் செல்லும். அங்கே அப்படிதான் இருக்காங்க. சீனா எப்படி கிண்டல் பண்ணி பதிலடி கொடுக்குறாங்களோ அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். மோடிஜி மிக அருமையாக சொல்லிட்டார். அதாவது அது வந்து வலி மிகுந்ததுன்னு தெரியும், ஆனால் எனக்கு தேச நலன், என் மக்கள் நலன் முக்கியம். எக்காரணம் கொன்றும் கொண்டும் என்னுடைய விவசாய பெருமக்களை வாட்டும் விதமாக வேளாண் பொருட்களை வாக்க வாங்க மாட்டேன். அதே போல என்னுடைய பால் முகவர்கள், மாடுகளை வளர்ப்பவர்களை வாட்டும் விதமாக பால் பொருட்களை வாங்க மாட்டேன். மீனவர்களை பாதிக்கும் பாதிக்கும் விதமாக ரெடிமேட் கறி மற்றும் மீன்கள் டின்ல அடைச்சி வச்சிருக்கோம். நமக்கு வந்து புதுசாகவே கிடைக்கும், ஆனால் இங்கேருந்து இப்படி வாங்கலாம். அதெல்லாம் நான் வாங்கவே மாட்டேன். அதுக்கு நான் என்ன விலை கொடுக்கவும் தயாராக இருக்கிறேன். என்னுடைய மக்கள், என் தேச நலம் நல்லதுன்னு சொல்லி மிக அழகாக முடிச்சிருந்தார். இப்போ இவங்களுக்கு பயங்கரமான அடியாக இவங்க எதிர்பார்த்தாங்க, இந்த பால் பொருளை உற்றுவாங்க, வரியை குறைச்சிருவாங்க, நம்ம உள்ளே போயிடலாம். அந்த மக்களையுமே இந்த மரபணு தோற்றத்தையே மாற்றி ஒபிசிட்டி மக்களாக, குண்டு உருவங்களாக, இப்போ ஒரு மாடுகளை போல மாற்றி விடலாம் என்ற கனவையெல்லாம் உடைச்சு காமிச்சிருக்காரு. இந்த ஆயுதங்களை வாங்குவதை நிறுத்தி காமிச்சிருக்காரு. ராஜ்நாத் சிங் அவருடைய விஜயத்தை ரத்து செய்து ரத்து செய்து காண்பித்திருக்கிறார். ஆனால் இது எதையுமே நான் இதை செஞ்சேன், நான் அப்படி பண்ணிட்டேன், இதை நான் தடை பண்ணிட்டேன், அதெல்லாம் அவர் எதுவுமே பேசலை. தன்னுடைய காரியத்தை மிகச்சரியாக செஞ்சுட்டு இருக்காரு. நீங்க வந்து தேச விரோதமாக நீங்களாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பொய்யான செய்தி தருவதால் நானும் அந்த மாதிரி பின்னால் ஓடுவேன்லாம் அர்த்தமே கிடையாது. நான் உண்மைய செய்தியை மட்டுமே பதிவு செய்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் நம்முடைய அரசுக்கு பின்னால் நிற்பது, அந்த கரத்தை, மோடிஜி கரத்தை வலுப்படுத்துவது நம்ம கடமை. ஏற்றுமதியாளர்களோடு புரிஞ்சுக்கணும். தேவையற்ற பேட்டிகள், அவன் நைட்டு கூப்பிடுறான், ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டு பண்ணிட்டு போகிறான். பொருள் உற்பத்தி செய்ய நமக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும். அவனுக்கே அவ்வளோ இருந்தால் நின்னா நிறுத்தி நிறுத்த நிறுத்திட்டு போகிறான். வேற ஆளை போய் பாருங்க, வேற நாட்டை பாருங்க, இல்லை வேறு வழியில் மூன்றாம் நாடு வழியாக அமெரிக்க பொருள் போச்சுன்னா அனுப்பிடுங்க. அதை விட்டுக்கிட்டு தேவையற்ற பேட்டிகளை நிப்பாட்டி கொள்ளுங்க. நன்றிகள்.